திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடை காப்பு. தலம் திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும். பண் நட்டபாடை, ராகம் கெம்பிர நாட்டை. திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணராளும் அடி பரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணராளும் அடி பரவ. மங்குள் மதி தவழ் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொந்தாய். மங்குள் மதி தவழ் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொந்தாய். செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள். செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள். கங்குல் விளங்கு எரியந்தியாடும் கணபதி கீச்சரம் காமுறவே. கங்குல் விளங்கு எரியந்தியாடும் கணபதி கீச்சரம் காமுறவே. நெய்தவள் மூவெறி காவலோம்பும் நேர்புரி நோன் முறையாரளேத்த. நெய்தவள் மூவெறி காவலோம்பும் நேர்புரி நோன் மறையாளரேத்த. மைதவள் மாடமலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். செய்தவ நான்மறையோர்களேத்தும் சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள். கைதவள் கூரெறியேந்தியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. தோளொடு நூழிலை சேர்ந்த மார்வர் தொகுமறையோர்கள் வளர்த்த சிந்தி மால்புகை போய் விம்மு மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். சேல் கொள்கு தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள். கால் பொல்கு பைங்கழலார்க்க ஆடும் கணபதி ஈச்சரம் காமுறவே.
நாமறு கேள்வியர் வேள்வி கோவா நான் மறையோர் வழிபாடு செய்ய மாமருவும் மணி கோயில் மேய மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். தேமருவும் பொழில் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடிகதனுள் காமரு சீர் மகிழ்ந்தெல்லியாடும் கணபதி சரம் காமுறவே. பாடல் முழவும் விழவும் ஓவா பான்மறையோரவர் தாம்பரவே மாட நெடுங்கொடி விண்தடவும் மருகல் நிலாவியமைந்த சொல்லாய். சேடக மாமல சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடிகதனுள் காடகமே இடமாக ஆடும் கணபதியீச்சரம் காமுறவே. புனையழலோம்புகையந்த நாடர் பொன்னடி நாள்தோறும் போற்றி செய்ப்பேன் மனைகழு மாடமலிந்த வீதி மருகல் நிலாவியமைந்த சொல்லாய். சினைகழுதன் பயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடிகதனுள் கனைவளர் கூரெறியேந்தியாடும் கணபதியீச்சரம் காமுறவே. பூண்டங்கு மார்பின் இலங்கை வேந்தன் பொன்னெடுந்தோள் வரையாளடத்து மாண்டங்கு நூன் மறையோர் பரவ மருகல் நிலாவியமைந்த சொல்லாய். சேண்டங்கு மாமல சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள் காண்டங்கு தோல்வைய தெல்லியாடும் கணபதி சரம் காமுறவே. அந்தமும் ஆதியும் நான் முகனும் அரவணையானும் அறிவறிய மந்திர வேதங்களோதும் நாவர் மருகல் நிலாவியமைந்த சொல்லாய். செந்தமிழோர்கள் வரவியேத்தும் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கந்தமயிர் புகையே கமழும் கணபதியீச்சரம் காமுறவே. இலை மருதே அழகாக நாடும் இடுதுவர் காயொடு சுக்கு தின்னும் நிலையமன் தேரரை நீங்கி நின்று நீதலரா தொழு மாமருகள். மலைமகள் தோள் புணர்வாயருளாய் மாசில் செங்காட்டம் குடியதனுள் கலைமல்கு தோளொடு தெல்லியாடும் கணபதியீச்சரம் காமுறவே. நாளும் கூடை கமுகோங்கு காழி நான் மறை ஞான நாளும் கூடை கமுகோங்கு காழி ஞான சம்பந்தன் நல்லம் திகழும் மாலின் மதி தமிழ் மாடம் ஓங்கும் மருகலின் மற்றதன் மேன் மொழிந்த மாலின் மதி தவழ் மாடம் ஓங்கும் மறுகலின் மற்றதன் மேன்மொழிந்த சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள் சூலமல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள் சூலமல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. வினை இல்லையாமே. திருச்சிற்றம்பலம்.